இளைஞர் முன்னணியின் சார்பாக நடக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் உண்மையிலேயே வெற்றி பெற வேண்டும். நாகரிக சமுதாயம் வெட்கி தலைகுனியக்கூடிய இது போன்ற சம்பவம் இதுவே கடைசி சம்பவமாக இருந்து ஒரு சிறப்பு சட்டத்தின் மூலம் இந்த ஆணவ படுகொலைகள் இனி தமிழ்நாட்டில் ஒருபோதும் நிகழாது என்பதற்கு இயற்றப்பட வேண்டும் என்பதற்கான இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும். இன்றைக்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் மக்களுக்காக பாடுபடக்கூடிய அனைத்து இயக்கங்களும் ஒருமித்த குரலில் கூறிக்கொண்டிருக்கிறோம், சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்று என்று. எதற்கு சிறப்பு சட்டம்? இதற்கு முன்னால் சட்டம் இல்லையா? இருக்கிறது. அதைத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சட்டம் முன்வடிவு கொண்டு வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி நிறைவேறி இருக்கிறது ஒரு சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சமய வேறுபாடு கடந்து, சாதி வேறுபாடு கடந்து இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு குடிமகன் இன்னொரு சாதி பெண்ணை, இன்னொரு மத பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் சட்டம் வழி செய்கிறது. அந்த சட்டத்தை இதுவரை எழுபது ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் அந்த சட்டத்தையும் வலுப்படுத்த வேண்டும், ஒரு சிறப்பு ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் வேண்டும் என்று கேட்கிறோம். இங்கே ராமருக்கு கோயில், ராமர் குழந்தை வடிவ ராமருக்கு கோயில் கட்டின இந்த மதவெறி கும்பல் இன்னைக்கு சீதைக்கு கோயில் கட்டுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறான். குருகுலத்தில் படிப்பவன் எல்லாம் ஐஐடியில் நுழைவதற்கு எந்த நுழைவுத் தேர்வும் எழுத வேண்டியது இல்லை என்று கொல்லைப்புறம் வழியாக பார்ப்பனர்களாக என்று இருந்தால் இந்த நாட்டில் நேரடியாக உயர்கல்விக்கு செல்லலாம் என்று அயோக்கியத்தனமான வழிமுறையை செய்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட பார்ப்பனிய தர்மத்தை இந்த நாட்டில் தொடர்ந்து நிலைநிறுத்திக் கொண்டிருக்கும் இந்த இரண்டாயிரம் ஆண்டு கால பார்ப்பனிய எதிர்ப்பு போரின் ஒரு அங்கமாக இன்றைக்கு தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. அதற்கு எதிரான சிறப்பு சட்டத்தை இயற்றி தமிழ்நாட்டு மக்கள் சமூக நீதிக்காக நிற்பவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக இருப்பவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அறிவில் சிறந்தவர்கள் என்பதை நிலைநிறுத்துவதற்கு, தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து சமூக நீதி பாதையில் பயணிக்கிறார்கள் என்பதை நிலைநிறுத்துவதற்கு சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டமும் வலுப்படுத்தப்பட வேண்டும். அது ஒவ்வொரு சாதி ஆணவ படுகொலை செய்பவனுக்கும் எதிராக பாய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக எனது கருத்தாக பதிவு செய்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.